அநேக முறை படித்த வார்த்தை ஆனாலும் இந்த காலை நேரத்தில் சில உள்ளங்களோடு இந்த வார்த்தையை கத்த சொல்லுபடியே உகிறப்படினால இயசைய முப்பத்தி ஏழாவது அதிகாரம் எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாவது பக்கம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்றாவது வசனம் யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் விசுவாசிக்கிறவன் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கல முப்பத்தி ரெண்டு கடைசி இப்படி சொல்லப்படுது சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும் ஆமே யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்து இன்னும் ஜீவன் இருக்கிறவர்கள் இன்னும் ஜீவன் இருக்கிறான் அதான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் எனக்குள் ஜீவன் என்னோடு இருக்கிற தேவனும் இருக்கிறது உண்மையானால் நான் மறுபடியும் வேர் பற்றி எழும்புவேன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ராஜாக்கள் தீவிரித்து எசைக்கியாவுக்கு ஒரு நிருபத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள் அவர்கள் இல்லாமல் போக பண்ணும்படி அவ்வளவு தீவிரித்து சத்துரு எழும்பிக் கொண்டிருக்கும் போதுதான் ஆண்டவர் எசைக்கியாவுக்கு வார்த்தை கொடுக்கும் கொடுக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார் தப்பி மீந்திருக்கிறியா வேர் பற்றி திரும்ப எழும்பா அதாவது வேருங்கிறது தான் ஆரம்பம் வேர் தான் ஆரம்பம் உன்னை புரிஞ்சுக்கோங்க சத்துருக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்தாலும் என்னை திரும்ப எழுப்ப என் தேவரால் ஆமே இந்த ஒரு நம்பிக்கை ஒரு தேவ பிள்ளைக்கு உண்டாகும் அந்த நம்பிக்கை இருந்துச்சு ஏன்னா லைஃப் நமக்கு தெரியும் ஜீவன் மட்டும் தான் உண்டு எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது ஜீவனை மட்டும் பிடிச்சிட்டு ஆமா இனி இதுல இருந்து எனக்கு ஒரு லைஃப் அதே மாதிரி உண்டாகுமான்னு அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே பல நேரத்தில் நம்முடைய சோர்வு என்னன்னா நாம நினைச்சதை தாண்டி நடக்கும்போது நம்முடைய அநேக ஹோப் வந்து நம்பிக்கை வந்து கொஞ்சம் தளர்ந்துடும் உடனே நம்முடைய பிரேயரை பார்த்தாலும் ஆண்டவர் இப்படியாவது செய்ங்க ஆண்டவர் இப்படியாவது அட்லீஸ்ட் என் லைஃப்ல இதையாவது செய்யும் அப்படிதான் ஜபிப்போம் ஆனா ஆரம்பத்தில் அப்படி ஜபிக்க மாட்டோம் ஆரம்பத்தில் வார்த்தை கேட்ட உடனே அப்படி ஏன்னா கொஞ்சம் நம்ம ஹோப்பு நமக்கு நம்பிக்கை சுற்றி இருக்கும் சில நம்பிக்கை அப்படி சுற்றி இருக்கிறதுனால நம்முடைய ஜபங்கள்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம ஜெபிக்கிறது பெரிதாக தான் கேட்போம் வார்த்தை பிடிச்சி ஆண்டு எனக்கு அப்படியே செய்தா ஆயிரம் மடங்கு இந்த பெருக பண்ணுவேன் செய்வார் வார்த்தை தான் அப்படி சொல்லி ஜெபிச்சுட்டு இருப்போம் சுற்றி எல்லாம் அடி வாங்கின பிறகு தான் ஆண்டு ஆயிரம் மடங்கெல்லாம் வேண்டாம் என்ன அரை மடங்காவது ஆமா ஆனால் ஒரு தெய்வ பிள்ளை இந்த காலை நேரத்தில் ஆண்டு இந்த வார்த்தையை சொல்லும்படி ஏவுகிறார் ஒரு நம்பிக்கை உண்டாகட்டும் வேற பிடிங்கி அவன் வெளியில போட்டாலும் திரும்ப உன்னை நட்டு உன்னை உயிர்ப்பிக்கிற தெய்வத்தை தான் விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரகளை தட்டுவையா ஆமே வேர் பற்றி கனி கொடுப்பார் அவன் எவ்வளவு செய்யணும் செய்யட்டும் ஆமே சிலதை தேவன் செய்ய அனுமதிக்கிறார்னா புரிஞ்சுக்கோங்க அவன் ஒரு காரியத்தை கத்துட்டு எனக்கு அனுமதிக்கும் போது என்னை அழிப்பதற்காக அல்ல என்னை ஆசிர்வதிப்பதற்காக மட்டுமே நிருபத்தை வாங்கி இசைக்கியா ஆண்டவ சமூகத்தில் இந்த வார்த்தை அழகா இருக்கும் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் பாருங்க நான் பதினான்கு பதினஞ்சு வருஷம் நான் வாசிக்கிறேன் இசைக்கியா ஸ்தானாபதிகளின் கையில் இருந்த நிருபத்தை வாங்கி வாசித்தான் வாசிச்சுட்டு இசைக்கியா செய்த காரியத்தை பார் பின்பு இசைக்கியா கர்த்துடைய ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பாக விரித்து கர்த்தரை நோக்கி இதை தான் ஒரு தேவப்பிள்ளை செய்யணும் நம்ம படித்து முடிச்சுட்டு நல்ல புலம்புற பிறகு தான் கர்த்தர் முன்னாடியே கத்தருக்கு வச்சுட்டு புலம்பிட்டு தான் இருக்கும் இப்படி இப்படி சொல்லிருக்கா இங்க இயசிக்க ரெண்டு காரியம் ஒன்று கத்தருக்கு முன்பாக அதை விரித்தான் அதாவது தன் பார்வையிலேருந்து இருந்து யார் பார்வைக்கு மாத்திட்டா அவனுடைய பார்வைக்கு இது சத்தமா சொல்லுங்க ஆமாம் தன்னுடைய பார்வையில் இதை வாசிச்சா வாசிச்சுட்டு இது முடியாதுன்னு தெரிஞ்சதும் கத்தருடைய பார்வைக்கு படும்படியாக அதை விரித்து வைக்கிறான் விரித்து வைத்து விட்டு நிரூபத்தை அவன் பார்க்கவில்லை நிருபத்தை பார்த்தா நான் சோர்ந்துருவேன் கர்த்தரை பார்த்தா எனக்குள்ள நம்பிக்கை உண்டாகும் ஆமே நாம இன்னைக்கு அநேக செய்யற தப்பு என்ன தெரியுமா விரிச்சு வைக்கிறோம் ஆனா பார்க்க வேண்டியவரை பார்க்காம பார்க்க கூடாதத திரும்ப நிருபத்தையே பார்த்துட்டு எப்ப நிருபத்தை பார்க்கறது எதுக்கு இப்ப ஆலயத்துக்கு வந்த இதுக்கு நீ வீட்ல இருந்தே நிருபத்தை இசைக்கிய நிருபத்தை வாங்கி வாசித்தான் அவன் பார்த்தான் பார்த்துவிட்டு இது என்னால சாத்தியமில்லாத காரியம் இது என்னுடைய எனக்கு என்னுடைய திராடிக்கு மிஞ்சின காரியம் முடியாத காரியம் உடனே சமூகத்துல வந்து ஆலயத்துல கர்த்தருக்கு முன்பாய் விரித்து வைத்து பார்த்தான் பார்த்தானன்றல கர்த்தரை பார்த்தான் கர்த்தரை பார்த்தான் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போது கத்த சொல்றார் உன்னை வேர் பற்றி மறுபடியும் கனி கொடுக்க வேண்ட ஆலய நீ அவனை கண்டு கலங்க தேவையில்லை அவன் அவனுக்கு இவ்வளவு செய்ய முடியும்னா என் ஆண்டவருக்கு அதோட பெரிய காரியத்தை ஒரு சத்துருக்கே இவ்வளோ பலன் இருக்கும்னா என் ஆண்டவருக்கு எவ்வளோ பெரிய பலன் ஜீவனோடு மீந்திருக்கிறவர்களை நான் மறுபடியும் வேர் பற்றி எப்ப நீ எழும்புவ உனக்கு நீ திரும்ப ஒரு வேர் பற்றி நீ எழும்புவேங்கிற நம்பிக்கை என்ன இன்னைக்கும் ஜீவனோடு கத்திரனை மீந்திருக்க வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் முழு பலத்தோடு கரங்களை தட்டி ஆலையூயா எனக்கு இருக்கிற பலமோ என்னோடு இருக்கிற ஆள் பலமோ அல்ல சொல்லுங்க எனக்குள் ஜீவனும் எனக்குள் தேவனும் இருக்கிறது உண்மையானா ஆமே எனக்குள் ஜீவனும் எனக்குள் தேவனும் என்னை ஃபுல்லாக இதை சொல்லுங்க அவன் சோறு வரும்போது சொல்ல எனக்குள் ஜீவனும் அதனால தான் தாவித ஆத்மே நீ ஏன் கலங்குற நீ ஏன் தேங்குகிறா உன்னை ரசிக்கிற தேவன் ஜீவனோடு இருக்கிறா ஆல இல்லையா சில நேரத்தில் ஆண்டவர் வந்து அடிமட்டவர கை வைக்கிறதுக்கு சத்ரு விடுவார் அப்படி ஆண்டவர் அலோவ் பண்ணி என் லைஃப்ல ஒன்னு செய்யறாருன்னா அதன் நடுவில் தான் எனக்கு ஒரு புதிய துவக்கத்தை கதை தரப்போறார்

அவர் உன்னை கட்டினால் அதை சத்துருவுக்கு கை வைக்க முடியாது ஆம அதை சத்துருவுக்கு கை வைக்க முடியாது இது கத்தருக்காய் கட்டப்படுறது அதிகாரத்தில் திராட்சரசம் இல்லாத போது அல்ல மரியால் வந்து சொன்னது பல முறை இந்த வார்த்தை சொல்லியிருந்தாலும் வார்த்தையோடு கூட நான் இதை சொல்ல விரும்புகிறேன் மூன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது திராட்சரசம் குறைவுபட்ட போது அதாவது முடியலை அது குறைந்து கொண்டிருந்த போது மரியாள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா திராட்சை ரசம் இல்லைன்ட்டாங்க இல்லைன்ட்டாங்க ஆங்கிலத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷன்ல அது கிளியராக கொடுக்கப்பட்ட அது குறைந்து கொண்டிருந்த போது பாத்திரம் இன்னும் காலி ஆகலை ஒருவேளை மரியாள் நம்மள மாதிரி நினைச்சிருப்பாங்க சாம்பார் குறையும் போது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு பந்தியில் சாம்பார் கட்டியா இருக்கும் கடைசி பந்தில சாம்பார் கொஞ்சம் ரசமா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சிரலாம்னு பார்த்து மார்தார் மரியாள் வந்து சாரி மரியாள் வந்து இயேசு வந்து சொல்றான் குறைவுபட்டு பட்டு கொண்டிருந்த போது வந்து சொல்லிட்டாங்க திராட்சை ரசம் உடனே ஆண்டவர் சொன்ன பதில் "என் வேலை இன்னும்" அதுல அப்ப ஆண்டவர் எதுவரை வெயிட் பண்றார்னா அந்த இருக்கிறதும் ஸ்டாப் ஆகும். இல்ல இல்லங்கற கண்டிஷன்ல வரணும் நீ ஃபர்ஸ்ட் இது கத்த செய்கிற செயல் பார்க்கும் என்ன எந்த ஆண்டவர் உங்களுக்கு கண்ணு இல்லையா ஆண்டவரே குறையும் போதே நான் வந்து கத்துனேன் ஆண்டவர் நீங்க பதில் தரலையா ஆண்டவரே பல கேள்விகள் நமக்கு எழும் ஆனா இது ஆண்டோடைய செயல் இது ஆண்டோடைய செயல் ஏன்பா இதை நீங்க அனுமதிக்கிறீங்கன்னா அடுத்து ஒன்னு செய்ய போறாரு அதுல முழு மகிமையும் கத்தருக்கு போய் சேரும் கத்தருக்கு போய் சேரும் ஆமே இப்ப ஆண்டவர் வேலை வரல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் வந்ததும் இப்ப மரியாள் போய் சொல்லிட்டாங்க வீட்டுக்காரங்கள்ட்ட அவர் என்ன சொல்றாரு அதன்படி போய் நின்ன உடனே ஆண்டவர் அந்த பாத்திரத்தை கேட்பார்னு பார்த்து ஆண்டவர் அந்த பாத்திரத்தை பத்தி பேசவே இல்லை நாம ஒரு விண்ணப்பத்துல விருப்பத்தின் படி கேட்கிறோம் பாருங்க அதை கேட்கவே மாட்டார் அவர் விருப்பப்படி ஒரு பாத்திரத்தை கொண்டு வர சொல்லுவார் அவர் விருப்பப்படி ஒரு வழியில நடத்துவார் நமக்கு அது கொஞ்சம் புரியாது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஆனா அதுல நடக்கிறவனுக்கு மகிமை வெளிப்படும் என்பதுல சந்தேகமே இல்லை ஆமே இடத்துல ஒரு மகிமை வெளிப்படணும்னா நான் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நான் நடக்கணும் அதன்படி நடக்கும் அப்படி நடந்தா நீ வேர் பற்றி கொடுப்பா இப்ப அவர் சொல்றார் வெளியில இருக்கிற அந்த கச்சாடி எடுத்துட்டு திராட்சரசம் உண்டாக்கிறது கிடையாது ஏற்கனவே ஊத்தின திராட்சரசம் இருந்துச்சு இதுல சும்மா தண்ணி ஊத்தினாலும் கொஞ்சம் டேஸ்ட் ஆகுது அதுல வந்துடும் ஆனா இந்த பாத்திரம் இதுவரை தண்ணி இருந்த பாத்திரம் தான் இந்த பாத்திரத்துல இதுவரை ருசி கூடுனது ரசம் வந்தது கிடையாது இந்த பாத்திரத்துல ஊத்தின தண்ணி இல்லாமல் எடுத்து கை கால் கிளவுறதுக்கு தான் பயன்படுத்தினார்கள் அன்றி யாருமே குடிக்கிறதுக்கு பயன்படுத்தினதில்லை அப்படி இருக்கும்போது இந்த பாத்திரத்துல எப்படி ஒரு அற்புதம் எப்பா பாத்திரம் இருக்குது இயேசும் இருக்கிறார்னா அற்புதம் நடக்கும் ஆமே மாமே இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணீரும் ஏசும் இருப்பார் ஆனால் அற்புதம் நடக்கும் இந்த பாத்திரத்துக்குள்ள ஜீவனும் இயேசும் இருப்பாரானால் மகிமை வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஹாலேலூயா அல்லாஹ் சொல்லி ஒரு நாள் இது வச்சு தான் ஒரு கரெக்ட்டா ஆறு பாத்திரம் இருக்கு அஞ்சு பாத்திரம் இருந்திருக்கலாம் ஏழு பாத்திரம் இருந்திருக்கலாம் இல்லன்னா இந்த ஆறு பாத்திரத்துல ஒரு பாத்திரத்தை எடுத்து ஆண்டவருக்கு அர்ப்பணம் செஞ்சிருக்கலாம் இல்ல கரெக்ட்டா ஆறு பாத்திரம் இருக்கு ஆறு பாத்திரத்தை எடுத்துற சொல்றாரு ஆண்டவர் இருந்து கேக்குறேன் ஏன் ஆண்டவர் ஆறு பாத்திரம் அப்பதான் ஆண்டவர் கேட்டாரு உனக்கு எத்தனை அறிவுன்னு கேட்டாரு சொல்லுங்க எத்தனை அறிவு சிலர் யோசிக்கிறாங்க அஞ்சா ஆண்டவர் ஆறு அறிவு ஆறு அறிவு ஒண்ணு இந்த பாத்திரத்து கூட வச்சு பாரு நீயோ தான் வெளியில இருந்த இன்னைக்கு நீ உள்ள வர காரணம் வீட்டுக்காரங்க செஞ்ச புண்ணியம் கிடையாது நான் உன்ன பார்த்ததுனால உள்ள கொண்டு வந்த ஆமே ஆமே இன்னைக்கு ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வெளிப்படுதுன்னா அது ஒன்ன சுத்தி இருக்கிறவங்களால அல்ல உன் பக்கத்துல ஏசு இருக்கிறதுனால மட்டுமே ஆமேன்னு சொல்லுங்க பாக்கலாம் ஆமே இந்த பாத்திரத்துக்குள்ள தண்ணீரும் இயேசும் இருக்கிறார்னா அங்கே ருசி கூடணும் மதுரமான ருசி எனக்குள்ள ஜீவனும் இயேசு இருக்கிறார்னா விசுவாசிச்சு சொல்லுங்க என்னை வேர் பற்றி கனி கொடுக்க வைப்பார் கத்தோடைய வைராக்கியம் இதை செய்யும் கடும் வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர் கத்துடைய வைராக்கியம் அப்படின்னா ஒரு தேவ பிள்ளைக்கு நம்பிக்கை என்ன என்ன செய்யணும் செய் சத்துருவேன் உனக்கு எவ்வளவு மேக்சிமமோ செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ ஆனா நான் தைரியமா சொல்ல முடியும் ஏசியம் கூட இருப்பது உண்மை ஆனா மீந்திருக்கிற என் வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவிக்க என் ஆண்டவர் வல்லவர்ன்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமை என்று சொல்லி ஆமை சரகபதரியாத அவர் செய்வது எண்டென்றைக்கும் நிலைக்கும் அவர் கட்டுகிறது நிலைக்கும் அவர் உருவாக்குகிறது நிலைக்கும் எந்த இடத்துல யோபுக்கு சத்ரு எவ்வளவு மேக்சிமம் செய்ய முடியுமோ செய்தான் ஆண்டவர் அனுமதித்தார் பிற்பாடு அவர் திரும்ப அவனை கட்டி எழுப்பினார் ஆமேன் இழந்ததுல ஏதோ கொஞ்சத்தை கொடுத்தல்ல அவன் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலமே டபுள் மடங்கு ஆமே ஆலை லோயா அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன் அதன் பிறகு யோபு குறித்து யோபு கடைசியில் நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும் தன்னுடைய நான்கு தலைமுறைகளை கண்டு தன் ஓட்டத்தை முடித்தானா அப்படின்னா அதில் இன்னொரு அர்த்தமும் இருக்கு அடுத்த நான்கு தலைமுறைகளில் இப்படி ஒரு பாதையை கத்தர் அனுமதிக்கவில்லை ஆமே ஒரு முறை அனுமதிச்சு இந்த அளவில் கொண்டு போறார்னா இனி இது உங்க லைஃப்ல உங்க தலைமுறை லைஃப்ல நடக்காது என்று அர்த்தம் ஆம திராட்சரசம் ஒரு முறை குறைந்தது ஆனால் அவர் உருவாக்கின பிறகு அங்கே திராட்சரசம் குறைந்தது என்று சொல்லப்படவில்லை ஆம இதுதான் கத்துடைய செயல் சத்துர சில நேரத்தில் என்ன இடிக்க விட்டு கத்தர் கட்டுறது இனி நீ இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆமே இப்ப சத்ரு இடிப்பதற்காக எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றீங்க ஆமா சிலருக்கு கை பாதிதான் போயிருது அவன் பார்த்து ஒருவேளை நல்லா இடிச்சுட்டான் சொல்லுங்க கொஞ்சம் நல்லாவே இடிப்பா ஆமே நல்லாவே இடி அப்பதான் சீக்கிரம் வீடு கட்டி பிரதிஷ்ட பண்ண அவன் எவ்வளவு இடிக்கிறான் இடிக்கணும் கத்தர அனுமதிச்சு இடிக்கிறான் இடிங்க நம்ம செஞ்ச தப்புனால இடிச்சானா அது பொறுப்பு நான் கிடையாது கத்தர் அனுமதிச்சு இடிக்கிறாரா சந்தோஷமா விட்டு கொடுங்க ஆமா என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா நான் எழும்புவே ஓ என்னை எழும்ப பண்ணு என்னை எழும்ப பண்ணு நான் எழும்புவே ஆமா நல்லவர் நிச்சயமாக முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது நம்பிக்கை வீண் போகாது அது எந்த வசனம் நீதிமொழிகள் பதினெட்டு பாருங்கள் அதற்கு முந்தின வசனத்தை பாருங்க உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே நீ நாடோரும் கத்தரை பற்றும் பயத்தோடு கத்தரை பற்றும் பயத்தை மற்றவங்க மேல போறாங்க ஏன் மற்றவங்க மேல நமக்கு எப்பவும் பொறாம தெரியுமா நம்மளோட சீக்கிரமா அவங்களுக்கு எல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் வரோம் இன்னாண்டு வரைய ஜபிக்காதவங்களுக்கு நடக்குது ஆமைய ஜபிக்காதவங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்குது ஜபித்த எனக்கு அதுலோயா ஜபிக்காதவங்களுக்கெல்லாம் ஈஸியா காரியங்கள் நடக்குது ஜபித்த எனக்கு அப்படி வந்து மனதை விட்டுறாத மனசை விட்டுறாத அப்படின்ட்டு மனம் வந்து ஆண்டவரை இருக பற்றி கொள்ளட்டும் நிச்சயமாகவே முடிவு உண்டு நம்பிக்கை வீண் போகாது ஆமே கத்தர் நல்லவர் இயேசுவி நாமத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி வாழ்த்துகிறேன் அந்த நம்பிக்கை என்கிற அந்த கயிறை தான் நம்ம இருக பிடித்து கொண்டிருக்கிறோம் விட்டா கீழே எத்தனை அடி பள்ளம் கீழே என்ன இருக்குது ஒண்ணுமே தெரியாது கத்தர் விடாமல் காக்கிறார் ஆமேன் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நாம பிடிச்சிட்டு இருக்கிறோன்னு இல்ல அவர் பிடி தளராதபடிக்கு நம்மை தாங்கி கொண்டே இருக்கிறார் ஹலலோயா கத்தன் நல்லவர் கத்தனுடைய நாம மகிமைப்படுவதாக அறிவார் ஆமேன் காகங்களை பாருங்கள் ஆமேன் உங்கள் பரம பிதாவைகளுக்கு பிழைப்பூட்டுகிறார் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறார் ஹலலோயா ஏன் அப்பா தான் காகத்துக்கு என்ன செய்கிறார் ஆகாரம் கொடுக்கிறார் காகத்துக்கு ஏன் அப்பா ஆகாரம் கொடுப்பார்னா எனக்கு தராமல் இருப்பாரா உங்கள் பிதா பிழை போட்டுகிறார் அப்பா என்று ஸ்தானத்துல ஒருத்தர் எப்பவுமே இருப்பார் எனவே தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் அனாதைகள் அல்ல திக்கற்றவர்கள் அல்ல யாரும் இல்லாதவர்கள் அல்ல அப்பா என்கிற ஸ்தானத்துல எனக்கு ஒருவர் எப்பொழுதுமே உண்டு சொல்லுங்க பார்க்கலாம் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார்கள் அவருக்கு தெரியும் அவருக்கு தெரியும் கடந்த நாளிலே ஒரு வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது என்னோடு பேசினது மார்த்தாள் இயேசுவின் இடத்துல கல்லறைக்கு முன்னாடி நின்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதாவது இந்த கல்லை புரட்டி போடுங்கள் அப்படின்னு சொல்லும் போது மார்த்தாள் என்ன சொல்லுவாங்க மார்த்தாளும் மரியாதை என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்காம சத்தமா சொல்லுங்க நாலு நாள் ஆகிட்டே நாருமேன்னு சொல்லுவாங்க அதே யோவான் பதினொன்று பதினேழாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது வந்தபோது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு நாலு நாள் ஆயிற்று கண்டார் இப்போ ஒரு பெரிய காரியத்தை சொல்றது மாதிரி யாரு சொல்றாங்க சகோதரிகள் தானே சொன்னது நாலு நாள் ஆயிற்று ஆமே எங்க ஆ முப்பத்தி ஒம்பதில் சொல்கிறாங்க நாலு நாள் ஆயிற்று நாருமே அப்படின்னு இந்த வசனத்தை கடந்த நாளில் மெடிடேட் பண்ணிகிட்டு இருக்க ஆண்டவர் கிருபி அப்போ ஒரு வார்த்தை ஆண்டவர் நினைவில் கொண்டு வந்தார் எப்பாரு நீ பெருசாக என்கிட்ட சொல்ல வர தெரியுமா ஒரு விஷயம் அதை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன் அல்ல லோயா நீ ஒரு விஷயத்தை பெருசாக என்கிட்ட சொல்ல வர அவன் எல்லாத்தையும் எல்லா டைம் எல்லாம் ஒதுக்கி உக்காந்துருந்து சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருந்து பெருசாக ஒரு மேட்டர் என்கிட்ட சொல்ல வர தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஆராதனையில பெருசா ஒரு பாரத்தை இறக்கி வைக்க வந்திருக்கிறீங்க தெரியுமா கர்தர் அத பாத்துட்டா ஹா நாலு நாள் ஆயிட்டுன்னு சொன்னது அடோ அப்படியா நாலு நாள் ஆயிட்டா அப்படியே கேட்டாரு அடுத்த வார்த்தை இயேசு என்ன சொல்லுவாரு தெரியுமா நீ விசுவாசிதா ஹால நீ எதை விசுவாசிக்கணும் தெரியுமா இன்னும் மனசுல என்ன இருக்கு தெரியுமா நாலு நாள் ஆயிட்டு இன்னும் மனசுல என்ன இல்ல தெரியுமா போதகர் வந்துட்டார் என் கண்ணீரை மனசுக்குள்ளே என்ன வரலேசு ஆனா அது மனசுக்குள்ளே இல்ல உன் மனசுல இருக்கிறது ஒன்னே ஒன்னுதான் நாலு நாள் ஆயிட்டு நாரோ எல்லாம் போச்சு ஆண்டவர் என் முன்னாடி இருக்கும் போதும் நான் என்ன என் மனசுக்குள்ள இருக்கிறது அதனாலதான் ஆண்டவர் வருசித்தால் நீ நீ நாற்றத்தை அல்ல தேவனுடைய மகிமையை காண்பா என்று அடுத்த வார்த்தை நான் உனக்கு அர்த்தம் என்ன நான் உன் மனசுல இல்ல உன் மனசுல என்ன இருக்கு பாரு நீ பெருசா என்கிட்ட ஒண்ணு சொல்ற தெரியுமா அத நான் பார்த்துட்டு தான் உன்கிட்ட நான் சொல்றேன் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார் என் விஷயத்த என் பார்த்து தான் எனக்கு வார்த்தையை தரார் சும்மா தரல இவன் இதை செய்ய முடியுமா இவன் வாழ்க்கையில் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் என்னை விசுவாசித்தவன் மறித்தாலும் பிழைப்பான் பார்த்துட்டு தான் கத்தர் வந்து என்ன பார்க்கிறார் பாருங்க மரியாள் அழுததை பார்த்தார் அது எல்லாரும் தான் பார்க்குறாங்க மார்த்தால் அழுததை எல்லாம் பார்க்கிறார் அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் மார்த்தால் வந்து ஒரு பெரிய விஷயத்தை சொல்ல போகிறாங்க அந்த விஷயத்தை கருத்தர் பார்க்கிறார் வைக்கப்பட்டு நாலு நாள் ஆகிட்டு இன்னைக்கு உங்கள் இருதயத்தை உடைச்சி ஊட்டுங்கன்னா நீங்கள் உடச்சி ஊட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறீங்க ஏன்னாண்டு சமூகத்தில் வந்ததில் அநேகர் ஹெவியான ஒரு பாரத்தை இருதயத்தில் சுமந்து தான் வந்திருக்கிறீங்க ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் சொல்ல போற விஷயத்தை அவர் பார்க்கிறார் அவர் பார்த்துட்டு போகல பார்த்துட்டு மற்றவர்களை அவர் மகிமையை பார்க்கும்படி கிரியை செய்கிறார் என் விஷயத்தை கர்த்தர் பார்த்துட்டார்னா அதிலே மகிமையை வெளிப்படுத்தி என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் காணும்படி கர்த்தர் கிரியை செய்கிறார் நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமே சொல்லுங்க அதனால ஆண்டவரே உங்களுக்கு கண் இல்லையா பொதுவாகவே காமன் காமனாக பீப்புள் சொல்றது ஆண்டு வரே ஒரு பிரச்சனை வரும்போது நீர் இதை அறியவில்லையா கண் இங்கே பாரு எல்லாம் பாக்குறேன் எனக்கு தெரியும் இது எத்தனை நாள் ஆச்சு இது என்ன ஆகும் தெரியும் மனிதன் பார்த்து விட்டு கல்லறைக்கு ஒரு மனுஷன் போனா கூடி போனால் என்ன செய்வான் ஒரு பூவை தூக்கி வச்சிட்டு போவான் அதுவும் பக்கத்து கல்லறையிலேருந்து எடுத்து கூட வைப்பான் ஆனா கத்தர் வந்து பார்க்கிறார்னா மலர் வளையம் வச்சுட்டு போவதற்கல்ல அல்ல கத்தோடைய மகிமையை வலது வலதுகரத்தை உயர்த்துங்க என்னுடைய ஹெவியான விஷயத்தை என் ஆண்டவர் பார்க்கிறார் பார்க்கிறா பார் நான் விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன் சொல்லுங்க கத்த தமது மகிமையை வெளிப்படுத்துவா இந்த பர்டிகுலர் அப்படியே கண்களை மூடி அப்படியே கைகளை உயர்த்தி அந்த குறிப்பிட்ட காரியத்தை சொல்லுங்க அந்த குறிப்பிட்ட காரியத்தை சொல்லுங்க அந்த குறிப்பிட்ட காரியத்தை கத்திரிடத்துல சொல்லுங்க அந்த ஒரு இந்த விஷயம் என் வாழ்க்கையில நாறுவதற்கு ஏதுவான விஷயம் இந்த கல்ல புரட்டுனா ஸ்மெல் வந்துடும் இந்த ஒரு காரியம் மாறிட்டுனா அவ்வளவுதான் ஆனா நான் நம்புறேன் நீங்க வந்துட்டீங்க நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க நீ என்னோடு பேசிட்டீங்க நீங்க எனக்கு சொன்னதுதான் நடக்கும் உங்களுடைய மகிமை வெளிப்படும் என் கண்கள் இந்த காரியத்துல உங்க மகிமையை காணும் இது உமக்கு அற்பமான காரியம் இது உமக்கு சிம்பிள் மேட்டர் Hallelujah எத்தனை பேர் நம்புறீங்க நம்புறீங்க வேற யாரு பார்த்தாலும் அவங்க செய்யறது காமனான ஒரு செயல் ஆனா என் ஆண்டவர் பார்த்தால் அவர் செய்ய போகிறது சூப்பர் நேச்சுரலான கிரகிக்க முடியாத காரியம் காரணம் ஆண்டவர் சொன்னா உனக்கு சொல்லவில்லையா அப்படித்தான் கேக்குறேன் சொல்லலையா நான் கல்லை புரட்டி போடுன்னு சொன்ன நீ என்ன சொல்லிருக்கணும் நான் சொன்னதை சொல்லி இருக்கணும் நான் என்ன சொன்னேன் என்னை விசுவாசிக்கிறவன் நம்முடைய வாழ்க்கையில சில கற்கள் புரட்டப்படும் போது ஒரு தேவ பிள்ளையின் வாயில என்ன வார்த்தை வரணும்னு தெரியுமா கத்தர் நம்மோடு சொன்ன வார்த்தை சொன்ன வார்த்தையை மறந்து போயிரோ நீர் சொல்லியும் மே நூறு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில் நீரை வேற்றுவே சொல்லுங்க என்னோடு நீர் சொன்ன என்னோடு நீர் சொன்ன வார்த்தைகளை எனக்காக நினைத்து நிறைவேற்று வீர எனக்காக நினைத்து அமே